ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாவது நோன்பு. இன்னும் நைட்டு வந்து நான் தூங்கவே இல்லை. நல்லா கரெக்டாக தூங்குறதுக்கு இப்போ தான் கண் அசந்தேன். கரெக்டாக வந்து இவன் ரிசிபாலா கால் பண்ணிட்டான். ஊர்லேருந்து சென்னையிலேருந்து இங்கே ரம்ஜானுக்கு வந்திருக்கானா. இப்போ தான் பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக வந்துட்டுருக்கான். அதோட அவனை கூப்பிட்றதுக்கு போகணும் கரெக்டாக. சரி, ஒரு ரொம்ப நேரம் தூங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், தூக்கம் வரவே இல்லை. இப்போ தான் லைட்டாக நல்லா கண்ணை அசந்துச்சு கால் பண்ணிட்டான். அதோட தூக்கமும் இல்லை, தூங்கலை. தூங்குறதுக்கு தான் போராடுறேன், தூக்கம் வருவானாங்குது. திடீர்னு ஒரு சில சமயம் டப்புன்னு தூக்கம் வருது, ஒரு சில சமயம் தூக்கமே வர மாட்டேங்குது, ஏனே தெரில. சரி வாங்க, நம்ம அவனை போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே இங்கெல்லாம் எழுப்பி விட்டுட்டு போக வேண்டியதுதான். சரியா, பஸ் ஸ்டாண்டு போகணும். பஸ் ஸ்டாண்டு போய் கூப்பிட்டு வந்துடுறேன். வர்றதுக்கு ஒரு நேரங்காலம் இல்லாமல் மூன்றரை மணிக்கு வர்ற பஸ்ஸில் வந்து சேர்ந்துருக்கேன். செத்தா பையன். ஏன்னா காலையில் வர்ற பஸ்ஸிலலாம் இல்லையா உனக்கு?
சரி, காலையிலே ரொம்ப பிடிக்கும்.
நோம்பு பிடிக்க போறியா? நோம்பு வைக்க போகிற இன்னைக்கு?
ஆமா.
எவ்வளோ நாள் வச்சுட்டு இருந்தியா நோம்பு?
இல்ல.
அப்புறம் என்ன இப்போ மட்டும் நோ? சரி மக்களே, நோம்பு வைக்க போகிறான் அவன், வரட்டும். வாங்க போவோம், வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன்.
மக்களே, காலையில் சகருக்கு வந்து இன்னைக்கு சோறா
ஆமாம், மீன் குழம்பு,
மீன் குழம்பு. ஸோ தொட்டுக்க வந்து என்னென்னா முட்டையை வந்து அவிச்சாச்சு.
ghee
அவிச்சிட்டு முட்டை roast,
ghee roast, egg roast.
முட்டை ரோஸ்ட்டு. இங்கே வந்து டீ ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிஷ் தான், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரி, இருந்தாலும் போடுமே அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். ரொம்ப கம்மியாக. ஆ, இப்போ கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம். ஆ, தண்ணி இருக்குது போல் சரி, கொஞ்சம் போல். ஆ, போ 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 போ. அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போல். ம், அடுத்து
சீரக பொடி.
சீரகப்பொடி இன்னும் கொஞ்சம் போடலாம்.
சீரக பொடி மட்டும்
கொஞ்சம். ஆ, போதும். உப்பு கொஞ்சம் போடலாம், இன்னும் கொஞ்சம். ம், உப்பு போதுமா? அதில் முட்டையில் உப்பு போட்டு தான் வச்சியா?
இல்லை, போதும்னு நினைக்கிறேன்.
அப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்க, ரொம்ப போடாத, கொஞ்சம் போல போட்டுக்க.
உப்பு கசஞ்சிடக்கூடாது.
ம், சரி. ம், அவ்வளோதான்.
இப்போ முட்டை
இப்போ வந்து முட்டையை ஃபுல்லாக எடுத்து என்ன போதுமா?
நல்லா போட்டுருவோம்.
இன்னும் கொஞ்சம் தான் போட சொல்லிடுங்க.
ஆயில் ரொம்ப வச்சுட்டாங்க.
ம் அதுக்குள்ள ஆயிலே இல்லாமல் வைக்கக்கூடாது. என்ன நல்லா வாசனை வருதா?
இல்லாம
எங்க தண்ணி கீழே விழுற சவுண்டு கேக்குது, எங்க என்ன?
தண்ணி கீழே சவுண்டு கேட்காதுலே. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும்.
மக்களே ஃப்ரெஷ் ஆயாச்சு. மணி நாலே கால். இன்றைக்கி என்ன சாப்பாடுனா இங்கே ஆல்ரெடி வச்சுட்டாங்க, அதனால் கிச்சன் போகலை. சோறு நைட்டு வச்சது, மீன் குழம்பு இப்போ சூடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து முட்டை முட்டை ஃப்ரை முட்டை ஃப்ரை பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் இருக்கான்னு போய் பார்க்கலாம். இருட்டாக இருக்குது. ஆ வேறு ஒன்றும் இல்லையா?
வேற ஒன்றும் இல்லை.
வேறு டீ இருக்குது. சரி ரைட்டு, டைம் ஆகிட்டு சட்டுப்பட்டுன்னு உட்காந்து சாப்பிட வேண்டியதான். வேறு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, முட்டை கூட்டு மட்டும் இருக்குது. முட்டை பொரிக்க சொல்ல வேண்டியதான். இல்லை பொரிச்சு சாப்பிடுவோம். முட்டை தான் இருக்கோ, நாலஞ்சு முட்டை தான் தேரும் போலையே. சரி பார்ப்போம். களே சோறை போட்டு சாப்பிடுவோம். மீன் குழம்பு நைட்டு நான் சாப்பிடல. நைட்டு இந்த இதுகள் தின்றதே வயிறு ஃபுல்லாகிட்டு, ஜூஸ் வேறு இருந்துச்சா குடிச்சிட்டு போயிட்டேன். இன்றைக்கி இந்த பையனும் நோன்பு வைக்க போகிறானா சாப்பிட்டுட்டு. இந்தா மீன் குழம்பு. மீன் என்ன மீன்? சால மீன். கொஞ்சமாக ஊற்றிட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு மீன் குழம்பை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை கஞ்சி குடிச்சிடலாமா, இல்லை தயிர் ஈர் இருந்தால் தயிர் ஊற்றி தின்றலாமா அப்படின்ற முடிவு எடுக்கணும். சங்கி மங்கி சங்கி மங்கியா ஏன் இப்படி உட்காந்துருக்க காலையில் காலையில்? சூட்டிப்பாக இருக்க முடிக்கானே, ஒரு இளவட்ட பையன் மாதிரி இரு கவிசு, பூமர் அங்கிள் மாதிரி இருக்க.
இப்போ வந்து முட்டை ஒரு மார்க்கமாக பண்ணியிருக்காங்க. இது பேர் என்னன்னு தெரில. முட்டை ஃப்ரையா? முட்டை ஃப்ரை தானே? முட்டை முட்டை ரோஸ்டா? யார் சொன்னா? நம்மளா ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதானே? யாரு கேட்பா? டேய் வாடா, அட போடா. முட்டை ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரோஸ்ட் முதல்ல சின்ன முட்டை ரோஸ்ட்டாக எடுப்போம். முட்டை ரோஸ்ட் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரு வாயில ஒரு வாய்க்கு போயிட்டு பாதி முட்டை. மீன் குழம்பு நைட்டு சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம். ம் நல்லா இருக்கு. நல்லா புளிப்பு இதோட பெர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம சோறை போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியதான் பெட்டர். முட்டை ரோஸ்ட் எடுக்கலையா அண்ணா? வேறு எதுவும் மரியாதை பண்ணணுமானே? ம் எடுத்து வைக்கணும். சட்டு புட்டுன்னு எடுத்து தின்னுல, டைம் ஆயிட்டு, மணி நாலரை ஆயிட்டு. மச மசன்னு உட்காந்தே இருக்க, மூக்க மூக்க உறிஞ்சிக்கிற. என்ன காய்ச்சலா? உனக்கு பரப்பிட்டாங்களா? FAMILYக்கு இப்போ எல்லாம் காய்ச்சலில் தெரியுது, சின்ன பிள்ளைகள்லாம். சரி சாப்பிட்டு வரோம், டைம் ஆயிடுது. மக்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த பையன் மட்டும் என்ன கஞ்சி குடிச்சிட்ருக்கேன். வந்து இப்போ போண்டா வாங்கிட்டு வந்துட்டோம்.
இருப்பா, சாப்பிட வேண்டாமாப்பா?
டீ டீ பார்த்தீங்களா எம்முட்டுக்கானு ஊற்றி கொடுத்து, இந்த சின்ன கிளாஸில் எம்முட்டுக்கானு ஊற்றி கொடுத்து குடும்பப்படுத்துகிறாங்க.
குடி.
சே
தண்ணி போதும், சுடு தண்ணி உங்களுக்கு போதும் போதும்.
அம்மா சுடு தண்ணி போதுமா? பார்த்தீங்களா வன்மம் வன்மம் உள்ளுக்குள்ளே வச்சு அப்படியே கக்குறது. ஷிட். போண்டா போண்டா சூடான போண்டா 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 போண்டா.
உனக்கு தரவே கூடாது.
உனக்கு போண்டா வேண்டாமா?
மச்சிட்டி
ஏன் இந்தா சுடுது, ஒரு இது எடுத்து கொடு.
ஓ வேண்டாம் வேண்டாம்,
போண்டா நான் தொட்டு தின்னல, நல்லா இருக்கும்ல.
இந்த பையனுக்கு காய்ச்சல்
இப்போ எப்படி இருக்கேன் பயில காட்டேன் பாம்பா காய்ச்சலோடு இருக்கேன்.
நூற்றி ரெண்டு டிகிரியில் இருக்கு.
இந்தா தொட்டு பிச்சு தின்னு.
எல்லாரும் காய்ச்சல் விட்டாங்களா?
ஆமாம், ஈசானுக்கு காய்ச்சல், சசி காய்ச்சல். சாசி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இசான் காரணமா வெளுத்து போடுவான்.
ஆ
அவன் பாடு தனியாக போய் உட்காந்துட்டான்.
நல்லா.
பிள்ளைய நான் யாரு கூட சேரவே விடலம்மா.
இது அவன் நாலஞ்சு நேரம் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துட்டு போனான். சாய்க்கு தேடினா.
வீட்டுக்கு வந்துட்டு போனான்ல, அப்ப காய்ச்சல் கிடையாது அவனுக்கு.
அது எம்
சாயந்தரம் சோஃபால படுத்துக்கிடந்தான் தெரியுமா, அப்பதான் அவனுக்கு காய்ச்சல்.
ஒரு பிள்ளைக்கு வந்தால் போதும், மொத்தமாக எல்லாத்துக்கும் வந்துடுது.
மூணு பேரும் சேரவங்க வந்துடும். இல்லை இருந்த பிள்ளைய கொஞ்சம் கொடுமையா.
செவனேண்டு உட்காந்து கட்லட் அது என்னது
நக்கட்ஸ்
நக்கட் சாப்பிட்டுட்டு இருந்தான். போ போன்னு அனுப்பி அப்போ ஏழு காய்ச்சல் இருக்க சிரிச்சிட்டு இருக்கீங்க. போண்டா சாப்பிடு, தெம்பா இருக்கும். டக்குன்னு அப்படியே ஹாஸ்பிட்டலில் ஊசி போடணும்ல.
சாப்பிடு, டீ குடி, எப்பா சாப்பிடு.
சாப்பிடு, வயிற்றுல இடம் இருக்கும், சாப்பிடு.
அப்படியே இருந்திருக்க, கூடாவே இருந்திருக்க.
டீ போட முக்கிட்டு சாப்பிடுங்க.
பிச்சு சாப்பிடு, பிச்சு தொட்டு தொட்டு சாப்பிடு.
கொண்டாங்க ஆக்கிட்டேன்.
வேணாம் வேணாம், விடு வேணாம், விடு
இது ஆயிருக்கும் கொண்டாங்க
காப்பியில் தொட்டு தொட்டு சாப்பிடு.
விடு.
கொண்டாங்க கொஞ்சம்.
சாப்பிடலாம், சாப்பிடு, ஒன்றும் செய்யாது, அவ்வளோதான்.
இவங்க மட்டும் ஸ்பெஷலாக ஆக்கி கேட்குறாங்கப்பா.
நான் வேண்டான்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒய்யால இதுக்கு தான்
சூடாக இருக்கிறதுக்கும் ஒரு குறை சொல்கிறது என்ன?
போண்டா திங்க விடாம
அதானே.
ஏமாத்தா வை.
போண்டா திங்க விடாம மச்சியை கொடுமைப்படுத்தினிய அண்ணன்.
இந்த ஒரு டீ ஆக்கி தர்றதுக்கு இந்த வரத்து வராங்க.
மச்சிக்கு சப்போர்ட் பண்ணி யாராவது
கை இருக்குல்ல ஆத்து அப்படின்னு கமெண்ட் வரும்ல.
கை அப்படி கம்மன் வச்சுன்னா கையை வெட்டி போடுவேன். புல்லு இனி வயலன்ஸ் தான்.
பார்த்தீங்களா? கமெண்ட்டுக்கு அப்படி பண்ணீங்கன்னா கை வெட்டுவானா? ஏ என்ன அசால்ட்டு பண்ணிட்டா மக்களே,
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த இந்த மச்சி ஆர்மி பச்சி ஆர்மின்னு வந்தீங்கன்னு வைங்களேன்,
சப்போர்ட் பண்ணுங்க. அங்கே பார்த்தீங்களா சொச்சி போட்டுருவோம், சொச்சி.
இதுக்காண்டியே மச்சி ஆர்மின்னு கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
சை.
வெக்கமாவே இல்லை. நீ அவனை பாத்தியா?
ஏன் ஏன் இப்படி இருக்க? லேடிஸ் பையன் இருக்கான், காய்ச்சல் இருக்க சின்ன பச்சை மண்ணை பத்தி சிரிச்சிட்டு இருக்கான்.
இல்லை, ஒரு மாதிரி ஆயில வர்ற காய்ச்சல் ஓவர் ஆகுதுல்ல.
ஆ காய்ச்சல் இதாக இது. போண்டா சாப்பிடு, தெம்பாயிரும்.
தின்னுமா?
தூக்க கலக்கத்துலேயும் இருக்கான், இதுலேயும் இருக்கான்.
ஆமாம், தூக்கத்துல கிடக்கான்.
கையில் சாப்பிடு சாப்பிடு, தெம்பாகும். அப்போ தான் ஊசி போடுறதுக்கு மாத்திரை போடுறதுக்கு
ஆ ஊசி போடுறது
ஆத்தா
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
நான் முடிச்சு தான் தான் கிடக்குறேன், தலை வலிக்குதான்.
கையை பரண்டி விட்டு இந்த பையன் காய்ச்சல் வர வச்சுட்டான்.
ஆ
அவன் ரொம்ப ஊமை குத்தா குத்துவான், ஊமை குத்தா நல்லா
ஏன் அப்படி இருக்க?
ஆமாம் ஆமாம்,
குத்துவான்.
நான் எங்க வேனுக்குன்னு போறேன்னு
அந்த வெளியில் அந்த லூசு பையில பிச்சை எடுக்கிறதுக்கு அந்த பையில கத்திக்கிட்டு இருக்கான்.
நீ பண்ண
இந்த பையன் செவனேன்னு உட்காந்துருந்தான்.
அவனை மடியிட்டு கொட்டுறான் போல. நான் அங்கேருந்து வாரேன் மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டு நான் அங்கேருந்து வாரேன் போல.
கேம் விளாண்ட பயலை போட்டு கையை பரண்டி விட்டுட்டான், அடிச்சு. சின்ன பச்சை மண்ணு எந்திருப்பாராம.
அது மட்டும் இல்லை, நல்லா சின்ன பையன் போது இப்படி ஊமை குத்தா குத்துறான் அந்த பையல.
அது அங்கேருந்து போக மாட்டான், அப்படியே புரட்டி அடிக்கான்.
அவனும் சொல்ல மாட்டேங்கான்,
ஆ அந்த படம் வாரேன், அதுக்கு முன்னாடி பொந்துன்னு ஒரு அடியை போட்டான் போல உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்.
இப்படிதான் பண்றான். சரி ம் இல்லை அப்படின்னு இல்லை, கேமில் ஆடாமையே அவன் அப்படிதான் இருந்தான்.
ஃப்ரீ ஃபயர் விளாண்டு இப்படி தான் ஆகுறாங்க. வீட்டில் பிள்ளைகளை குழந்தைகளை ஃப்ரீ ஃபயரில் ஆட விடாதீங்க, பப்ஜியில் ஆட விடுங்க. பப்ஜி நல்ல கேம், ஃப்ரீ ஃபயர் வேண்டாம்.
ஏ சரி, அடிப்பான்ல, ஒன்று அடிப்பான்ல. ஆ ஆமா, பச்சை மண்ணு பொய் சொல்லாது.
வேலை போட்டு அடிச்சு என் பேர் காய்ச்சல் இருக்கிற பேல
அது
அவன் இதான் ஜாக்குன்னு சொல்லுவான்.
இதுதான் ஜெகனா, நான் தான் பார்த்தனே.
நானும் பார்த்தேன்.
ஆனால் அடிப்பான், எவனும் நல்லவனா அடிப்பான்.
அன்னைக்கு அந்த பையன் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருந்தான்.
அண்ணன் தம்பி மாட்டுங்க.
ஐயய்ய,
முகரையை காட்டு கொஞ்சம். இவன் தான் அது, இவனுக்கு இதான் வேலை.
இதா இருக்குல்ல, இந்த இதுதான், இந்த ஜந்து தான்.
அன்னைக்கு எதர்ச்சியா கரெக்டா எந்திரிச்சு போறேன், பொத்துன்னு ஒரு அடியை போட்டுட்டான்.
போண்டா நோட்டி வைப்போம்,
அப்பத்துல இருந்து
போண்டா நோட்டி வைப்போம்.
ஆமா ஆமா.
திடீர்னு ஒச்சிங்க வச்சிங்கிறா, டீ நான் ஒட்டி வச்சுக்கிறேன்.
ஐயா எம்மான் ஸ்டேட்டை வேற அட்டாக் பண்ணிட்டான்.
ஆ
ஏதாவது வந்துச்சு கொண்டே போடுவோம். கதையை கேளு.
ஆ
அந்த பையன் அவுட் ஆயிட்டானா, கேவலமா அவுட் ஆயிருப்பான் போல, அப்படியே சிரிச்சு போட்டான். இது ஒரு குத்தோட்டு சொத்துன்னு அடிச்சிருக்கேன். அடுத்து சரி அதுதான் அடிச்சேன்னால அடுத்து அந்த பையன் அவுட் ஆனதுக்கு பக்கத்துல உட்காந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கேன். அப்ப அந்த பையன் அடிக்கணும்ல திருப்பி.
அப்போ அடிக்கணும்ல. ஆமா, கண்ணாடியிலே அடிச்சிருக்க வேண்டியதுதானே, கண்ணாடி உடச்சிருக்க வேண்டியதுதானே.
ஏன் கபிஷ் இப்படி இருக்க?
ஏன் மச்சி இப்படி இருக்கீங்க? அடுத்தால குறை சொல்ல இதுதான் அலையக்கூடாது.
ஏன்
ஃபர்ஸ்ட் நம்மளை பார்க்கணும். ஏன் அப்படி இருக்கீங்க?
ஏ நவடு நவடு அப்படி
சார்
கபிஷ்
நவடு.
ஒரு இது இல்லையே.
மனசுக்குள்ளே திட்டிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ம் ஆ அது அப்படி இல்லை, கர்மா கர்மான்னு ஒன்று இருக்கு.
அதெல்லாம் கிடையாது.
கர்மா is boomerang.
Karma is boomerang. பாடி ஆல் சைடு எல்லா சைடும் அட்டாக்கு. இப்போதான் மன நிம்மதியாக இருக்கு.
நீங்க கொஞ்சம் வாயை அடக்கி இருக்கணும் அந்த பையனை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி. நமக்கு என்ன ஆக போகுது தெரியலையே.
இரு கபிச்சு, நாக்கு காட்டு, நாக்கு காட்டு
ஒருவேளை கருணாக்க வச்சிருப்பானோ?
ஏதோ பண்ணிட்டான்.
பிஸ்மி, ஓ நாக்கு காட்டு பிஸ்மி.
நிம்ம கருணாக்கு
சரி சரி சாப்பிடுமா.
நாக்குல கருப்பு லைட்டா இருக்கும் பாரு.
மத்திய பத்தி யாரும் நெகட்டிவா கமெண்ட் பண்ணிடாதீங்க. உங்க நல்லதுக்கு சொல்றேன். கருணாக்கு கமெண்ட் பண்றால மனசுக்குள்ள அவங்க திட்டிட்டாங்கன்னு வைங்க, நாக்கே கருப்பு தான், திட்டிட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான் சம்பவம் ஆகும்.
கருநாக்கு கிடையாது, நாக்கே கருப்பு.
ஒழுங்கா புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ. கரெக்டா இருந்தா பொரட்டா வரட்டா.
ஏ பாரு, பாஷா பாய் மாதிரி கையில வாங்க.
ஆமா,
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார்.
ஆனா நான் அப்படி இல்லை.
அம்மா நோம்பு வைக்கலையா?
நிசா நோம்பிக்கலையா?
நாளைக்கு
இருமல் சரியாகலையா? இருமல் சவுண்ட காணோம்.
இருமல் சரியான இருமல்.
நவைத்து சௌமகதீன்
வைத்து
சோமகதி அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சுன்னதி லில்லாஹி தஆலா.
அன்னதாயி பர்லி ரமலான ஆதிகிசனத்தி லில்லாயி தாலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பரலான நோன்பை அல்லாஹ்வுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. கரெக்ட் டைமிங்கில் வச்சுருக்கோம். இப்போ தான் அங்கேயும் பள்ளிவாசலில் நியத்து வச்சிட்ருக்காங்க.
பள்ளிக்காக
சரி மக்களே, அவ்வளோதான். உங்கள் ஊரில் கரெக்டாக நோன்பு திறக்கிற டைமு நோன்பு வைக்கிற டைமு என்னென்னு கரெக்டாக கமெண்டில் சொல்லுங்கண்ணே, தெரிஞ்சுப்போம். ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஊருக்கும் மாறுது. ஸோ நீங்கள் எந்த ஊருன்னு போட்டு அது கீழே உங்களுக்கு நோன்பு திறக்கிற டைமும் நோன்பு வைக்கிற டைமும் கமெண்ட் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுப்போம் எல்லா ஊரில் என்னென்ன டைமிங்கில் இருக்குது அப்படின்னு. சரியா? இது வந்து எதை பேஸ் பண்ணி வைக்காங்கன்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கணும், சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா திறக்கணும். இந்த பேஸில் தான் இது இருக்குது நம்ம நோன்பு வைக்கிறது. அது இந்த கடைசி பத்து நாள் நோன்பு வந்து ஸ்பெஷல் நோன்பு வேறு, ஸ்பெஷலாக வந்து இருக்கும். இந்த பத்து நோன்பு வைக்காமல் யாரும் பிடிக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முன்னாடி வைக்கிறனா கூட பரவாயில்ல, இதில் வைக்க ட்ரை பண்ணுங்கள். அது இருபத்தேழாவது நோம்புலாம் ரொம்ப ஸ்பெஷல். அந்த இருபத்தேழாவது நோன்பு ஸ்பெஷல் வந்து நான் இருபத்தேழாவது நோன்பு வீடியோவில் சொல்கிறேன்னே தெரியும், அப்போ சொல்கிறேன். அதுக்கு கண்டென்ட் வேணும்ல.
என்ன என்ன இறங்கி வா.
சரி உங்களே சாயங்காலம் சந்திப்போம். என்ன மக்களே, மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறரை ஆகிட்டு, நோன்பு துறக்க டைம் ஆகிட்டு. நேற்று நிறைய வெரைட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் இன்றைக்கி வந்து ஒரு வெரைட்டி இல்லை.
வேற
ஒன்று இருந்தால் எல்லாம் இருக்கும், இல்லைன்னு ஒன்று இருக்காதுன்னு தெரிஞ்ச விஷயந்தான்.
வடை
அதேமாதிரி நேற்று நிறையா இருக்கும்போதே தெரியும் இன்றைக்கி ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு.
ஆமா, இன்னைக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு கடை கடை.
வடை வாங்கிட்டு வந்திருக்கான். அப்புறம் வந்து சம்சா இருக்குது. ஆ அப்புறம்
வடை வந்து அஞ்சே வடை தான். ஆ
ஆமாம்.
அந்த பையில போட்டது இன்றைக்கி தான்.
அது வேறையா?
ஸ்கூல் பசங்க வந்து வேற ஏழு மணிக்கு இங்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க, டுவெல்த்து பசங்க.
ஆ
அது இப்போ தான் பார்க்குறேன். நான் நாளைக்கோ நினச்சேன், நாளைக்கு இங்கே திராவிய தொழுகைக்கு வேறு போகணுமே அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இருக்குது.
அவன் திறக்கல.
இருபத்தாறு மார்ச் இன்றைக்கி தான் இது, அங்கே வேறு போகணும். இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்கலான்னு வேறு போகலான்னு பார்த்தேன். அதான் அவங்கள்ட்ட சொன்னேன், கொஞ்சம் வர முடியாது இக்கட்டான சூழ்நிலையில் வச்சுருக்கீங்களான்னு. அவங்க வாங்க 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 வாங்கன்ட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு, டக்குன்னு போயிட்டு லைட்டாக இது கொண்டு வந்துட வேண்டியதான். தலையை காட்டிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான். ஏன் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்க?
ஒழுங்கு
ம் என்ன காலையில் சோகமாக இருந்த பையன் இப்போ எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பார்த்தீங்களா? இல்லை சரியாயிட்டா காய்ச்சல்?
அடிச்சிடாம.
சரியாயிட்டா? உனக்கு காய்ச்சல் சரியாயிட்டா? சரியாச்சா? ஏக்கு சரியாயிட்டும் கிடைக்காங்கன்னு சொல்லுங்க. காய்ச்சல்னால இவங்க கடல் பசியில் திங்கக்கூடாதுன்னு உடனே காய்ச்சல் சரியாயிட்டு ரெண்டு பேர்த்துக்கும். ம் நேற்று ரெண்டு ஊசி போட்டேனா அப்படின்னு இசன் சொல்கிறான். அதனால சரியாயிட்டா திங்கலாமா எல்லாம். சரி ரைட்டா.
ஒரு ஊசி போட்டுருந்தேன்.
நீயும் ஊசி போட்டு வந்தியா? ஏன்னா உனக்கும் சரியாயிட்டா? எல்லாருக்கும் சரியாயிட்டா? சரி. அல்லாஹும்ம லக்கசும்து அபிகாமந்து வாலக தவக்கல்த்து வாலா ரிசிக்க அப்தர்த்து
அல்லாஹும்ம லக சும்து வஅலைக தவக்கல்து வஅலா ரிஸ்கிக அப்தர்து வதகப்பல் மின்னி.
பதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், உன் உணவை கொண்டே நோன்பு தருகிறேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
இந்தா இந்த பையன் ஃபஸ்ட்டு நோன்பு வச்சுருக்கான், அதனால் ஃபஸ்ட்டு அவனுக்கு கொடுப்போம்.
ஃபஸ்ட்டு நோம்பு வச்சுருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கா?
அது தண்ணி எடுத்தாங்க. ஒண்ணுமே தெரியல.
தண்ணி தாக எதுவும் எடுத்துச்சா?
ஏப்பம் தான் வந்துட்டு இருந்துச்சு.
அது உங்களுக்கு வராட்டி
அது உனக்கு நோன்பு இருந்தாலும் வரும், இல்லாட்டினாலும் வரும். உன் வியாதியை பற்றி யாரும் கேட்கல. டேங்கா டேங் ஜூஸ்.
ஊட்டி விட்டம்மா.
ஆ இன்னைக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது டேங் ஜூஸ், அருமை. பொடி சுகர் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து நோம்பு கஞ்சி இது இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சு. கறி வடை, சி கறி சம்சா, அப்புறம் பருப்பு வடை, நோம்பு கஞ்சி. இன்றைக்கி நோம்பு கஞ்சி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கறிக்கஞ்சி போடுறோம் இல்லையா, கடைசி ஒரு நாலஞ்சு நோம்பு கறிக்கஞ்சி போட்டால் நல்லா தான் இருக்கும். இருபத்தேழுக்கு ஸ்பெஷல் கறிக்கஞ்சியாக போடுவாங்க. இந்தா ஏப்பம், எம்மா இவ்வளோ பெரிய ஏப்பம். இந்தா நோம்பு கஞ்சி குடி. நோம்பு கஞ்சி அருமையாக இருக்குது, நல்லா காரசாரமாக பெர்ஃபெக்ட். இன்றைக்கி என்ன எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. கறி சம்சா இதுவும் பெர்ஃபெக்டாக இருந்துட்டுனா அவ்வளோதான், அருமை. டுடே பெர்ஃபெக்ட் டேன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எல்லாம் கடையில் வாங்கினால
அப்போ நாங்கள் பண்ணி கொடுத்தது நல்லா இருக்காதோ?
எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கோ?
அப்படி சொல்லலை, நீ கடையில் வாங்கினால எல்லாம் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு.
அப்போ நான் சாப்பிட்டது.
அது அவசர அவசரமாக பண்ணால் ஏதாவது ஒன்று சொதப்பிருக்கும் அப்படி சொல்லி சொல்ல வந்தேன்.
சரி மக்களே, இங்கே வேற போகணும். பசங்க இது வேறு கூப்பிட்ருக்கீங்க, அது வேறு டக்குன்னு போகணும். ஏழு மணிக்கெலாம் வர, ஆறரைக்கெலாம் வர சொல்கிறேன். ஆறரைக்கு முடியாது, ஏழு மணிக்கு பார்த்துட்டு வாரேன்னு இருக்கேன். ஃபோன் அடிக்கட்டும், அடிச்சோன்னே அப்படியே கிளம்பி போகலாம். சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye, peace out.